ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் வருகிற சூழ்நிலைகளை நாம் எதிர்த்து நிற்க திராணி இல்லாதவர்களாக சில நேரங்களில் சோர்வடைகிற போது நாம் சத்திய வேதத்தை திரும்பி பார்க்கணும். இன்னைக்கு அநேக மனுஷனுடைய வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு பார காரணங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் சத்துருவால் வருகிறது. சத்துரு நம்மை தள்ளவோ, சத்துரு நம்மை விழுத்தவோ, நம்முடைய வாழ்க்கையை விழுத்தி போடவன் தீவிரமாய் சில கிரியைகளை செய்கிறான். எனவே நாம் அதை எதிர்த்து நிற்கிறவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தேவன் விரும்புகிறார். எனவே நாம் சத்துருக்களை எதிர்த்து கொள்ள வேண்டுமாயிருந்தால் நாம் நாங்கள் வார்த்தையை பிடித்துக் கொண்டு எதிர்த்து நிற்க தேவன் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிற யாக்கோபின் புத்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். வார்த்தை முதலாவது சொல்லுகிறது, நாம் சத்துருவை எதிர்கொள்ள வேண்டுமாயிருந்தால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவ சத்தத்தை கீழ்ப்படிந்து, தேவ வார்த்தையை கீழ்ப்படிந்து, தேவ கட்டளைகளை கீழ்ப்படிந்து நான் வாழுகிற போது நாம் ஆட்டோமேட்டிக்கலாவே சத்ரு எதிர்த்திக்க திராணிகளாலே மாற முடியும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, பிசாசானவன் வெறும் ஒன்றும் இல்லாதவன், அவனுக்கு எந்த பலனோ எந்த அதிகாரமோ எந்த ஆளுமை இல்லாதவன். அவனால் முடியும் தேவ பிள்ளைகளை கர்ச்சித்து நம்மை ஏமாற்றி, நம்மை வஞ்சித்து ஏமாற்றி நம்ம வாழ்க்கையில தோல்வி மனப்பாயை கொண்டு வந்து இழுத்து பார்ப்பான். அதனால் தான் சொல்லுகிறார், முதலாவது நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். எப்படி கீழ்ப்படிந்திருக்க? தேவ வார்த்தையை கேளுங்கள், தேவ வார்த்தையை தியானிங்கள். ஜெபத்திலும் வார்த்தையிலும் தேவ விசுவாசத்திலும் நம்பிக்கையில் நாம் கீழ்ப்படிந்திருப்போமா இருந்தால் நம் சத்துருக்களை எதிர்த்து நிற்க திராணிகளாய் மாற முடியும். அதனால் தான் சொல்லுகிறார், நீ அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்ப நம்ம அவனை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவன வார்த்தையை பிடித்து ஜெபிக்க ஆரம்பிங்க, வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க. பிசாசை பார்த்து சொல்லுங்க, என் குடும்பத்தில் உனக்கு கைபோட உனக்கு அதிகாரம் இல்லை, என் தொழிலே கைபோட உனக்கு அதிகாரம் இல்லை, என் ஊழியத்திலே கைபோட எனக்கு உனக்கு அதிகாரம் இல்லை, என் பிள்ளைகள் மேல் கை வைக்க உனக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அவன் அதிகாரமற்றவன். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, அவனை எதிர்த்து நிற்க திராணிகளாய் நாங்கள் மாறணும். ஏன்னா வேதம் சொல்லுது, உலகத்தில் உன்னை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி மனப்பான்மையோடு பலவீனத்தோடு நீங்கள் இன்றைக்கு எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை தவித்துக் கொண்டிருக்கிறா இருந்தால் இன்றைக்கு வார்த்தையை பிடித்துக் கொள்ள, உலகத்தில் உன்னை பார்க்கிலும் உங்களுக்குள் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர், அவர் மகத்துவமானவர், அவர் அண்ட சராசரி ஆளுகை செய்கிற தெய்வம். அந்த தெய்வமே எனக்குள் இருக்கும் போது இந்த இந்த பிசாசோ இந்த பிசாசின் கிரியைகளோ இந்த வாழ்க்கை எதையும் மேற்கொள்ளாதபடி அவர் நம்மை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் வசனம் சொல்லுது, இது உலகம் முடிய வரைக்கும் சகல நாட்கள் நம்மளோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இருக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில சத்துருக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர் மாற வேண்டுமா இருந்தால் விசுவாசத்தை பிடித்துக் கொள்ளுங்க, தேவ வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, ஜெபத்திலே தரித்திருங்க, வார்த்தையை பிடித்து சொல்லுங்க. பிசாசை பார்த்து அறிக்கை செய்யுங்க, உன்னால் என்னை மேற்கொள்ள முடியாது, என் ஊழியத்தில் உன்னால் கைபோட முடியாது, என் குடும்பத்தில் உன்னால் கைபோட முடியாது, என் ஆசீர்வாதத்தில் உன்னால் கைபோட முடியாது. ஏனென்றால் அவனுக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றிலும் மேலானவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் உங்கள் தேவ பிள்ளைகள் விரோதமாய் மந்திரம் இல்லை, தேவ குறி சொல்வது இல்லை, தேவனின் விரோதம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எந்த சத்துருவை கிரியை செய்ய முடியாத. காரணம், என்னை காக்கும்படி கர்த்தர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வாழ்க்கையிலே போராடி கொண்டு இருக்கலாம், இல்ல தொழிலிலே போராடி கொண்டு இருக்கலாம், அல்லது மந்திரவாத பில்லி சொன்னதால் போராடி கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து அந்த வார்த்தை வருகிறது, நீங்கள் தேவனை கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது பிசாசான உங்களை விட்டு ஓடி போகத்தக்கதாய் தேவன் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேவனை கீழ்ப்படிகிற போது நான் சத்துருவை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவனாய் மாற முடியும். எனவே நான் அவனை எதிர்த்து நிற்க வேண்டுமா இருந்தால் வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க, ஜெபத்திலே கீழ்ப்படியுங்க, தேவ சத்தத்தை கீழ்ப்படியுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருந்தால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருந்தால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு இலக்கை கொடுத்திருந்தால், அது எந்த திசை வந்தாலும் அதை கொண்டு போய் அடைய பண்ணுகிற தேவனால் மட்டுமே முடியும். நாங்கள் ஊழிய பாதையில கொந்தளிப்புக்கு வரலாம், சீற்றங்கள் வரலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில் கொந்தளிப்புகள் சீற்றம் வரலாம். நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதபடி வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், தேவனை கீழ்ப்படியுங்கள். எந்த சத்துருவா இருந்தாலும், ஒருவேளை உங்களை விழுத்த நினைக்க மனுஷராய் இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய ஊழியத்தை அழ-, அழிக்க நினைக்க மனுஷராய் இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்கள் தொழிலை அழிக்க நினைக்க மனுஷராய் இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தை அழிக்க நினைக்க சத்துருவாய் இருக்கலாம். அவன் எதிர்த்து நில்லுங்கள், அவன் அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, அறிக்கை செய்யுங்க, உலகத்திலுடைய பார்க்கிலும் எனக்குள் உங்களுக்கு இயேசு பெரியவர். அவர் பெரியவராய் கிரியை செய்வார், அவர் பெரியவராய் உயர்த்துவார், அவர் பெரியவரை ஆசீர்வதிப்பார். ஏனால் அவர் மகிமையின் தேவன் எனக்குள் உங்களுக்கு வாசமாய் இருக்கிறார். அவரை தாண்டி எங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் பெறாது. அதற்கு ஆண்டு சொன்னார், உங்களை நிந்திக்கிறவன் அவரை உங்களுக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக எங்களை நிந்திக்க முடியாது. காரணம், அவர் என்னை எப்பொழுது மூடி இருக்கிற தெய்வம், எங்களை சூழ்ந்திருக்கிற தெய்வம். இந்த சத்தத்தை கேட்டு எந்த தேசத்தில் இருந்தாலும் உடைய வாழ்க்கையை எதிர்த்து நிற்க முடியாம இருக்கிறதா, போராட்டத்தை முகம் கொடுக்க முடியாம இருக்கிறதா, தேவனை கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இந்த தொழில் என்னால் எதிர்த்து ஆண்டு முன்னோக்கி முடியலப்பா, ஆண்டவரே குடும்பத்தில் எதிரான காரியங்களை எதிர்த்து கொள்ள முடியலப்பா, ஆண்டவரே இந்த சத்துருக்களை மனுஷனால் என்னை எதிர்கொள்ள முடியல என்று நீங்க கேட்கிற போது ஒன்றை அறிக்கை பண்ணுங்க, உலகத்திலுடைய பார்க்கிலும் தேவன் பெரியவர். என் பிரச்சனைகளை பார்க்கிலும், என் போராட்டத்தை பார்க்கிலும், என் நிந்தனைகளை பார்க்கிலும், என் அவமானங்களை பார்க்கிலும், என் தோல்விகளை பார்க்கிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெரியவர். அவர் பெரிய காரியம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீ ஒன்றை செய்யுங்க, அவனை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான். அவனை எந்த அதிகாரம் இல்லை, எந்த பலனும் இல்லை தேவ பிள்ளைகள் மேல் கை போடுவதற்கு. என்னோடு கூட தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த சத்துருக்கள், இந்த சத்துருக்களால் மனுஷர்கள் ஆண்டவரின் ஊழியத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி, என் குடும்பத்திலும் சரி, பிள்ளைகள் வாழ்க்கை யாரும் கைவிடாதபடி நீங்க என்னோடு கூட இருந்து எதிராய் கிரியை செய்யுங்க ஆண்டவன் கேளுங்க, அது நிச்சயமாய் கூட வருவார். வேதம் சொல்லுது, உன் பலவீனத்தின் பலன் பூரணமாய் விளங்கும். அவர் பலப்படுத்துகிற கர்த்தர். அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பாப்பா. ஆண்டவரே, நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டு போகலாம், எப்படிப்பட்ட வேதனையின் காரியங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு போகலாம். இந்த பிசாசை எதிர்த்து நில்லுங்க பிரியமானவர்களே, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன்னா அவன் உங்கள் மேல் கைவிட அதிகாரம் அவனுக்கு தேவன் கொடுக்கல. அவன் உலகத்தினுடைய பார்க்க எனக்குள் இருக்க இயேசு பெரியவர் அறிக்கை பண்ணுங்க. அவர் பெரியவராய் கிரியை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்படி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, ஆண்டவர் எப்பொழுது தேவனை கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடிப்பான்னு சொன்னீங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். ஆண்டவரே, எதிராக எழும்புற சத்துருடைய வல்லமைகள், சத்துருடைய கிரிகைகள், சத்துருடைய சகல காரியங்களும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகி போகும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற எந்த குடும்பத்திலேயாவது ஆண்டவர், எந்த தொழிற்சாலையிலாவது, எந்த பிள்ளையோட ஊழிய வாழ்க்கையிலாவது ஆண்டவர், எந்த பிள்ளையோட வாழ்க்கையிலாவது சத்துருவானவன் கைப்பற்ற வாழ்க்கையை தாறுமாறாக நினைத்திருந்தால் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம் அப்பா. உலகத்துடைய பார்க்கிலும் எங்களுக்குள்ள இயேசு பெரியவர், நீ பெரிய காரியங்கள் செய்வீராக. ஆண்டவரே, குடும்பங்களில் சந்தோஷ மகிழ்ச்சியை கேட்க பண்ணுவீராக. ஆண்டவரே, குடும்பத்தில் ஆனந்த சத்தத்தை கேட்க பண்ணுவீராக. ஆண்டவரே, தொழிலிலே செழிப்பை கொடுங்க, குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொடுங்க, ஊழியத்திலே வளர்ச்சியை கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரம் என் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கு என்பதை சத்துரு கண்டு வெட்கப்படுத்துகிறாய் நீங்கள் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அவரை ஆசீர்வதியை காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவார். God bless you.